கடந்த சில நாட்களாக ரவி மோகன் ஆர்த்தி இருவரும் மாறி மாறி அறிக்கை வெளியிட்டு வருவது பரபரப்பை கிளப்பி வருகிறது. சமீப காலமாக சோசியல் மீடியாவில் இவர்களின் அறிக்கை தொடர்பான விவாதங்களை நடந்து வருகின்றன. இருவரும் ஒருவர் மீது ஒருவர் குற்றச்சாட்டுகள் சுமத்தி அறிக்கை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றனர். இந்நிலையில் ரவி மோகன் ஆர்த்தி இருவரும் அறிக்கை வெளியிடுவது தொடர்பாக நீதிமன்றம் புதிய உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. ரவி மோகன் ஆர்த்தி இருவருக்கும் இடையிலான விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. இதனிடையில் ரவி மோகன் மீது குற்றச்சாட்டுகளை சுமத்தி ஆர்த்தி அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அதற்கு பதிலளித்து ரவி மோகன் ஒரு அறிக்கையை வெளியிட தொடர்ந்து ஆர்த்தியின் தாயாரும் அறிக்கை வெளியிட்டார். இப்படி மாறி மாறி இவர்களுக்கு இடையில் அறிக்கை போர் நடந்து வருகிறது. இந்த அறிக்கைகளை வைத்து சமூக வலைதள வாசிகள் பல விவாதங்களை மேற்கொண்டு வருகின்றனர். ரவி மோகன் ஆர்த்தி இருவரில் யார் மீது தவறு, யார் சரி என இணையத்தில் அதிகமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. சிலர் ரவி மோகனுக்கு ஆதரவாகவும் சிலர் ஆர்த்திக்கு சப்போர்ட் செய்தும் இணையத்தில் பதிவுகளை பகிர்ந்து வருகின்றனர். இன்னும் சிலரோ இது அவர்களின் குடும்ப பிரச்சனை, இதில் கருத்து சொல்ல எவருக்கும் உரிமை இல்லை எனவும் கூறி வருகின்றனர். இப்படி சமீப காலமாக ரவி மோகன் மற்றும் ஆர்த்தி அறிக்கைகள் சோசியல் மீடியாவில் ஹாட் டாபிக்காக பேசப்பட்டு வரும் நிலையில் தற்போது இருவரும் அறிக்கை வெளியிட நீதிமன்றம் தடை விதித்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதாவது ரவி மோகன் தனக்கு எதிராக அவதூறு கருத்துக்களை தெரிவிக்க ஆர்த்தி மற்றும் அவரது தாயாருக்கு தடை விதிக்க வேண்டும் என மனு தாக்கல் செய்திருந்தார். இந்நிலையில் ரவி மோகன் மற்றும் ஆர்த்திக்கு பொதுவெளியில் அவதூறு கருத்துக்கள் தெரிவிப்பதை தவிர்க்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தங்களுக்கு இடையிலான பிரச்சனைகள் குறித்து சமூக வலைதளங்களில் இனி எந்த அறிக்கையும் வெளியிடக்கூடாது எனவும் உத்தரவு. இதனிடையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக ரவி மோகன் ஆர்த்தி இருவருக்கும் இடையிலான விவாகரத்து வழக்கு விசாரணை வந்தது. அப்போது இருவரும் நேரில் ஆஜராகினர். ரவி மோகன் தரப்பு ஆர்த்தியிடம் இருந்து விவாகரத்து வேண்டும், ஆர்த்தியுடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்ற கோரிக்கையை நிராகரிக்க வேண்டும், சேர்ந்து வாழ விருப்பமில்லை என தெரிவித்தது. அதேபோல் ஆர்த்தி தரப்பில் இருந்து மாதம் ரூபாய் நாற்பது லட்சம் ஜீவானம்சமாக ரவி மோகன் வழங்க வேண்டும், மேலும் இரு மைனர் குழந்தைகளையும் ரவி மோகனை பராமரிப்பதற்கு உத்தரவிட வேண்டும் என மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதனையடுத்து இந்த மனுக்களுக்கு ரவி மோகன் ஆர்த்தி இருவரும் பதிலளிக்க வேண்டும் என விவாகரத்து வழக்கின் விசாரணையை ஜூன் பன்னிரெண்டாம் தேதிக்கு தள்ளி வைத்து உத்தரவிடப்பட்டது. நீதிமன்றத்தின் இந்த உத்தரவை தொடர்ந்து ரவி மோகன் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் டெலிபோனை காதில் வைத்தபடி இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்து நியூஸ் இன்கமிங் என குறிப்பிட்டு பதிவு ஒன்றை பகிர்ந்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.